بسم الله الرحمن الرحيم. குல்லு நஃப்ஸின் ஸாயிகல் மௌத். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கங்களிலே புதுமையான விஷயங்களை உண்டு பண்ணுவது பிதஅத் என்றும், பிதஅத் ஒவ்வொன்றும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு சொற்பொழிவு நிகழ்த்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த உலக சமுதாயத்திற்கு அதிமுக்கியமென எண்ணி எடுத்து உரைத்த அந்த ஒரு உபதேசத்தினை உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையினை நான் துவக்கம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தை இந்த முஸ்லிம்களுக்கு மட்டும் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதரா என்று நாம் பார்த்தோமேயானால் அல்ல, அவர் உலக ஒட்டுமொத்த சமூகத்திற்கான ஒரு இறை தூதராகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த இறை தூதர் இந்த உலக சமுதாயத்தில் வாழ்கிற மக்களின் மீது எவ்வாறு பாசம் கொள்ள வேண்டும், எவ்வாறு நேசம் கொள்ள வேண்டும், உங்களுக்கு நீதம் உங்களுக்கு அநீதம் இழைக்கப்பட்டால் நீங்கள் எவ்வாறு போராடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கற்றுத்தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாங்கள் நபிகளார் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு கூட்டம். நபிகளார் அவர்கள் நமக்கு எதை காண்பித்தாரோ, எதை போதித்தாரோ, எதை நமக்கு கட்டளையாக பிறப்பித்தாரோ அதன்படி வாழக்கூடியவர்கள். இன்றைய கால சூழலில் பாபரி மஸ்ஜித் டிசம்பர் 6 இஸ்லாமியர்களுடைய இருட்டு நாள், இஸ்லாமியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள், இஸ்லாமியர்கள் தனது அடையாளத்தை இழந்த ஒரு நாள், இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவில் வாழ்கிறோமா இல்லையா, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா என்று உலக நாடுகள் கேட்ட நாள். உலக நாடுகள் மக்களின் மத்தியில் இந்தியாவில் இது போன்ற ஒரு துவர சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த துவர சம்பவத்திற்கு இந்தியாவில் வாழ்கிற முஸ்லிம்கள் என்ன கண்டனங்களை பதிவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? சரி, அந்த காலத்தில் இடிக்கப்பட்ட அந்த காலத்தில் இஸ்லாமியர்கள் என்ன எதிர்ப்பினை தெரிவித்தார்கள், என்ன எதிர்ப்பினை பதிய வைத்தார்கள் என்று வரலாறுகளை நாம் படித்தோமா? ஏன் அந்த பள்ளியை நாம் இழந்தோம்? அந்த பள்ளியை இழப்பதற்கு முன்பு அங்கு என்ன செயல் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது என்று ஆய்வு செய்தோமா? எங்க பாய் இந்த ஆய்வுலாம் நமக்கு எதுக்கு? படிச்சு பாஸ் பண்ணா மார்க் போடுறாங்க, மார்க் போட்டாங்கன்னா காலேஜ் போறோம், காலேஜ் போயிட்டா அதுக்கப்புறம் வந்து ஆபீஸ்ல ஒரு நல்ல வேலை, 40,000மோ 50,000மோ 1 லட்சமோ சம்பளம் தருவாங்க பாய், நான் அப்படியே நம்ம குடும்பத்தை ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தானே நம்மளுடைய இளைஞர்களும் நம்மளுடைய தாய் தந்தையர்களும் நம்மளை அப்படி வார்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு முற்றிலும் முரண்பட்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்று இந்த தமிழக மண்ணில் பதிந்தது. நாங்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற அந்த பட்டறையில் தயார் செய்யப்பட்ட ஆயுதங்கள் துருபிடித்து விடாது, போராட்டத்தை மறந்து விடாது, போராட தூண்டிக்கொண்டே இருக்கும். பிளவுகள் பல இருக்கட்டும். இன்று ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு புதிய களத்தை உருவாக்கி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாளை எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு போராட கற்றுத் தருவோம் வேறொரு பெயரில். எங்களுடைய போராட்ட களம் மாறாது, மாற்றும் சிந்தனை எங்களுக்கு கிடையாது. ஜனநாயக ரீதியில் போராடி கொண்டிருக்கிறோம். இன்று எங்கள் தலைமை எங்களுக்கு ஜனநாயக ரீதியில் போராடுங்கள், மக்களிடம் உங்களுடைய பிரச்சனைகளை பேசுங்கள், மக்களிடம் மக்களை ஒன்றாக திரட்டுங்கள், திரட்டிய மக்களை வைத்து ஒன்றாக பெரிய போராட்டத்தை நடத்துங்கள் என்று எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். அதை அடிபணிந்து அமீருடைய கட்டளையை ஏற்று நடக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கைக்காக உங்கள் முன்பு கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆயுதம் ஏந்திய போராட்டம் என்பதும் மக்களை அறவழியில் போராடாமல் ஆயுதம் ஏந்திய போராட்டத்தின் பால் இழுத்து செல்வதற்கும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் பேசப்படுகிறது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் போதும் ஜனநாயக ரீதியில தான் நீங்க போராடணும், மக்களை வந்து ஒன்று திரட்டணும், அரசுக்கு எதிராக குரல் கொடுங்க, உங்களை ஒடுக்க நினைக்கிற அரசை ஆளுகிற வர்க்கமாக நீங்கள் மாறுங்கள் என்று எங்களை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஜனாப் ஹைதர் அலி சாஹிப் போன்ற சிறந்த தலைவர்களுக்கு தலைவர்கள் வாழ்கிறார்கள். உளவுத்துறை அன்பர்களே, குறித்துக் கொள்ளுங்கள். எங்களை ஜனநாயக ரீதியில் போராடுவதற்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனநாயக ரீதியிலான போராட்டம் ஒரு கால் வெற்றி பெறவில்லை என்றால், வெற்றி பெறாமல் போய்விட்டால், எங்கள் குரல் உங்கள் காதுகளில் கேட்காமல் போய்விட்டால், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். வண்ணாரப்பேட்டையில லாலாகுண்டால பொதுமக்களை அழிச்ச உடனே இங்க என்ன ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது? தமிழகம் முழுவதும் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டது. யார் போட்டுங்க? இந்தியாவில தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த பல்லாவரம் தாண்டி இருக்க மீனம்பாக்கம் யார் போட்டு? அங்கிருந்து பிளைட் வந்து சரியான டைமுக்கு போலையாம். வண்ணாரப்பேட்டையில யாரும் அடிச்சிட்டாங்க, அதனால எல்லா மக்களும் அங்க போராட்டம் பண்றாங்க. சென்னை ஷாஹீன்பாக் குடியுரிமை திருத்தம் சட்டம் சார்ந்து எதிர்த்து தன்னுடைய குரலை பதிய வைத்தார்கள். பதிய வைத்த நபர்கள் அறவழியில் போராடுகிறார்கள், தொடர்ந்து போராடுகிறார்கள். அவர்களை நாங்கள் ஒடுக்கி விடலாம் என்று தடியடி நடத்தினோம். தடியடியை நடத்தியதன் விளைவு தமிழகம் முழுவதும் ஸ்தம்பித்து விட்டது. எதிர்வினை ஆச்சா இல்லையா? போராட்டத்தினுடைய பலனை நீங்கள் பார்த்தீர்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த தெருமுனையில உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. என்ஐஏவை வந்து வச்சு நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்களை, இஸ்லாமியர்களை ஒடுக்கிவிடலாம் என்ற ஒரு புதிய யுக்தி. டிசம்பர் 6க்காக ஒரு கூட்டம் போராடுது. இந்த பாபர் பள்ளி போன இடத்துல பாபர் பள்ளி மாதிரி 3000 பள்ளிகளை நாங்கள் பட்டியலிட்டு வைத்திருக்கிறோம். எங்கள் பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பது பார்பரி பள்ளி. அந்த பார்பரி பள்ளியை நாங்கள் துவசம் செய்து விட்டோம், ராமர் கோயிலை கட்டிவிட்டோம். இன்று நாங்கள் தான் உச்சபட்ச அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்களை அடையாளம் தெரியாமல் அழித்து விடுவோம். அடுத்த 5 ஆண்டு காலம் கிடைத்து விட்டால் உங்களுக்கு குடி உரிமை, உங்களுக்கு ஓட்டுரிமை, உங்களுக்கு வாழ்வியல் உரிமை, உங்களுக்கு மத வழிபாடு தலங்களை வழிபாடு பண்ணுவதற்கான உரிமை நாங்கள் பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில ஒருத்தன் பேசுறான். பேசிட்டு நடந்து போறாங்க அவன் தெருவுல. அந்த ஊர்ல வாரணாசின்ற ஒரு ஊர்ல ஞானவாபின்ற பள்ளிவாசல நாங்க மீட்டிடுவோம், எங்களுடைய அனைத்து இந்து தலைவர்களை ஒன்றிணைத்து விட்டோம், இந்தியாவில் அனைத்து இந்து தலைவர்களும் ஒரே கோட்டின் கீழ் வந்து விட்டார்கள், அந்த ஆட்சி இன்று இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் எள்ளி நகையா அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டைல பேசினார். அந்த ஆடியோவையும் அந்த வீடியோவையும் பார்க்கும்போது நம்ம ரத்தம் கொதிக்குது, என்னங்க இப்படி பேசுறான் இவன், இவன் எப்படிங்க ரேட்ல நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வரும்போது நம்ம தலைவர்கள் நம்ம என்ன பண்றாங்க, மக்களை திரட்டுங்கள், போராடுங்கள், நாம் வெற்றி பெறுவோம். எங்கங்க பாபர் மசூதியை கொடுத்துட்டோம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1991 வழங்கிய உரிமையை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோமே, எங்களுடைய உரிமை பாதுகாக்கப்படவில்லையே. அட அயோக்கிய பயல்களா, எங்களுடைய உரிமை பாதுகாக்கப்படவில்லையே. பள்ளியை இடிப்போம்னு பேசுறாங்க, மீடியால பேசுறான், அனைத்து ஊடகங்களும் அதை வெளியிடுது. எல்லா ஊடகமும் அன்னைக்கு அதான் heart of the news. Hindu Rashtra, we will do in Hindu Rashtra, we will speak in Hindu Rashtra, we will struggle in Hindu Rashtra அப்படின்றோம். I am not a struggle. நாங்களாம் பயப்படல, எங்க தலைவர்கள் எங்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆயுதம் ஏந்திய போராட்டம், ஆயுதம் ஏந்திய போராட்டம், ஆயுதம் ஏந்திய போராட்டம் என்று பேசாதீர்கள் என்கிறார்கள் எங்கள் தலைவர்கள் எங்களை. அறவழியில் போராடுங்கள் என்கிறார்கள் எங்கள் தலைவர் எங்களை.
நீங்கள் போரை அறிவியுங்கள், அப்போது பாருங்கள் எங்களுடைய தலைவர்களுடைய நடவடிக்கைகள், எங்கள் தலைவர்கள் எங்களை எப்படி வழிநடத்துவார்கள் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா எனக்கு 16 வயசு இருக்கும் போது நான் தமுமுகல இணைஞ்சேன். 16 வயசுல இருந்து எங்களை வந்து இப்படிதாங்க வச்சிருக்காங்க. போராடுவோம், நம்ம ஜெயிப்போம், ஜெயிப்போம், இந்த மக்கள் எல்லாம் நம்ம ஒன்று திரட்டுவோம், நம்மளுடைய உரிமையை நம்ம போராடி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. 16 வயசு இருக்கும் போது இன்னைக்கு எனக்கு 33 வயசு. இன்னைக்கும் போராடுறோம், ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. அன்னைக்கு வந்து RSS வந்து 100 ஆண்டு கால செயல் திட்டத்தை போட்டுடுச்சு. கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலத்தை நெருங்கிடுச்சு. 80 ஆண்டு காலம் நெருங்கியதனுடைய விளைவு, 80 ஆண்டு காலம் நெருங்கியதனுடைய விளைவு இன்று இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா அப்பா முஸ்லீம்களுக்கெல்லாம் அது பெரிய பிரச்சனை இருக்கு போல, அம்மா அப்பா என்ன வேணாலும் சொல்லிட்டோம், நம்மளும் இந்த காலத்துல வந்து போராடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்தோம், போராட வந்தோம். சரி, நம்ம போராட வந்தோம் பார்த்தா நமக்கு கீழே ஒரு 1000 ஒரு 100, நமக்கு கீழே ஒரு பெரிய கூட்டத்தை தயார் பண்ணி அவங்களையும் போராட வச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, போராடணும், அது ஜெயிச்சோமா அப்படின்னு பார்த்தா அதையும் ஜெயிக்கல. என்னடா, பாபர் மசூதி இடத்துல ஒரு கோர்ட்ல ரஞ்சன் கோகாய் என்ற அந்த நீதிபதி தீர்ப்பை வாசிக்கிறார். தீர்ப்பை வாசிக்கிறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து பார்ட்டியில இருந்தாராம் அவர். அவருடைய சுய சரிதத்துல பதிய வைக்கிறார். ராமர் கோயிலுடைய தீர்ப்பை வழங்கிய நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவருடைய சுய சரிதத்தில் பதிய வைக்கிறார். தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்னாடி நாள் நைட்டு நான் ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு ஜாலியா இருந்தேன். என்னடா ஜாலியா இருந்தேன்றான், காலையில வந்து பார்த்தா இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கான். சரி, தீர்ப்பை கரெக்டா கொடுத்தாங்கன்னு பார்த்தா என்ன எழுதி கொடுத்தாங்கன்னு படிக்க மறந்துட்டான்னு நினைக்கிறேன். அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்கன்றத இவன் படிக்க மறந்துட்டான் அந்த தீர்ப்புல. அந்த தீர்ப்புல அவன் சொல்றான், அங்க வந்து கோயிலை இடித்தது, அந்த பள்ளிவாசலை இடிச்சது தப்புதான் அப்படின்றான். ஆஹா அப்பா ஜெயிச்சண்டா, இந்த தீர்ப்புல பள்ளி இடிச்சது தப்புன்னு ஒத்துக்கிட்டான்டா, எல்லாமே ஜெயிலு தான்டா, எல்லாத்துக்கும் ஜெயிலு தான், ரைட்டு. நம்ம போராட்டம், எங்க தலைவர்கள் எங்களுக்கு காண்பித்த வழி சரியாக இருக்கிறது, நாங்கள் சரியான பயணத்தில் இருக்கிறோம் என்று எண்ணினோம். மிகப்பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய ஏமாற்றம். உங்களுக்கு இந்த பாபர் பள்ளி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. என்னடா பாபர் பள்ளி இல்லைன்ட்டான். சரி ரைட்டு, இதோட இந்த பிரச்சனையை விடுவானா அப்படின்னு பார்த்தா, எனக்கு சகோதரர் வந்து யாசர் அராஃபாத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் வேலை செஞ்சுதான் பார்த்திருக்கேன். எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அரை தூக்கத்துல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் போயிடுவாரு. அவர் தூங்கிட்டு இருப்பாரு. போன் பண்ணா என்ன பாய் அப்படின்னு கேட்பாரு. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் போப்பா அப்படின்னா அவர் கூட இன்னொருத்தரை போட்டுக்கிட்டு அவர் பாட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் நிற்பாரு. இன்னைக்கு அவர் மேடையில பேசும்போது மிகப்பெரிய ஒரு வியப்பு. அவர் பேசிய அனைத்துமே ஒரு 5 மணி நேரம் பேசலாங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் 5 மணி நேரம் பேசலாம்.
என்னங்க, அதாவது என்ன கேட்கிறாரு அவரு? என்ன அவர் குறிப்பிட்ட அந்த விஷயம் என்ன? 1991 வழங்கிய அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஞானவாபி பள்ளியுடைய வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. என்னத்துக்கு நிலுவையில இருக்கு? இது தப்புன்னு சொல்லி நிலுவையில இருக்கா? என்ன சகோதரர்களே, இங்க இருக்கக்கூடிய நபர்கள் சிந்திக்க வேண்டும். அது தவறு என்று வழக்கு நீதிமன்ற நிலுவையில் அல்ல. இப்போதைக்கு இது சரியான சூழல் இல்ல. ஆல்ரெடி நம்ம கொடுத்த தீர்ப்புக்கு எல்லாம் விமர்சனம் ஆயிடுச்சு, உலக நாடுகள் கண்டனம் தெரிவிக்குது, ஐநா வரைக்கும் நம்மளை விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு. இந்த இழக்கப்பட்ட உரிமையை மீட்டெடுப்பதற்கு எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சிறப்பான ஒரு வழியை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். 800 ஆண்டு காலம் இந்த இந்தியாவை ஆண்ட சமூகத்தில் இருந்து சமூகத்தின் வரலாறுகளை படித்தவன், அந்த சமூகத்தில் இருந்து இன்று எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் கத்திக் கொண்டிருக்கிறோம். வெறும் 18, அது ஒரு 5 இல்ல ஒரு 15 வருஷம் ஆண்டு இருப்பான். இந்த 15 வருடத்துல ஜனநாயக நாட்டை இந்து நாடா நான் அறிவிப்பேன் அப்படின்றோம். சரி, இந்து நாடா அறிவிக்கிறியா, இது இந்துக்களுக்கு பாதுகாப்பா அப்படின்னு கேட்டா இந்துக்கள்லாம் யாரு? நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் சகோதரர்களே. இங்க இருக்கக்கூடிய அனைவரும் இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவன் இந்து என்று சொல்லுவது உயர் ஜாதி பிரிவினர்களை மட்டுமே. உயர் ஜாதி பிரிவினர்களை மட்டும்தான் அவன் இந்துக்கள் என்கிறார்கள். இன்று இஸ்லாமியர்களை ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை நசுக்கி விடலாம் என்று மிகப்பெரிய கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை ஒழித்து விட்டால் அடுத்து கிறிஸ்தவர்களிடம் வருவார்கள். கிறிஸ்தவர்களிடம் வந்தார்கள் என்றால் கிறிஸ்தவர்களுடைய வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து தலித்துகள். தலித்துகளோட வேலை முடிஞ்சிருச்சுன்னா நாங்க தான் உயர் ஜாதி, அதாவது தலித்துக்கு மேல நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கு பாத்தீங்களா. அடுத்து அவங்களுக்கு மேல நாங்க தான் அப்படின்னு இன்னொரு பிரிவு இருக்கு பாத்தீங்களா. அப்புறம் அவங்களுக்கு இப்படி இப்படி பார்த்து பார்த்து கடைசியில நம்ம தாத்தாவும் பாட்டியும் நம்முடைய முப்பாட்டனும் முப்பாட்டியும் ஏன் இந்த இஸ்லாத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் தழுவுனாங்கன்ற வரலாற அன்னைக்கு தெரியும். என்னங்க, இடுப்புக்கு கீழே தான் நீங்க வந்து துண்டை போடணும். துண்டு எதுக்குங்க? தோல்ல போடுறதுக்கு துண்டு. ஆனா அவங்க ஒரு சட்டம் வச்சிருந்தான், இடுப்புக்கு கீழே தான் கட்டணும் துண்டு அப்படின்னு. எங்களை பார்த்தா நீ புரிஞ்சுக்கணும், செருப்பு போடக்கூடாது, எங்க தெரு வழியா நடக்கக்கூடாது, இந்த தெரு வழியா நடக்கக்கூடாது, இந்த கடவுள்களை நீ கும்பிடக்கூடாது அப்படின்லாம் பேசணும். இதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாம, இந்த விஷயத்தெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாம என்னுடைய முன்னோர்கள் இஸ்லாத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் தழுவினார்கள்.
இதே வரலாற்றை மீண்டும் கொண்டு வருவதற்கான திட்டங்கள் தான் இந்து ராஷ்டிரா என்ற இந்த பிஜேபியுடைய திட்டம். இந்த திட்டத்தின் ஒரு முதல் அங்கம் தான் ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாருக்குமே எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் ஒண்ணு வைப்பாங்க ஸ்கூல்ல, ட்ரையல் டெஸ்ட் ஒண்ணு வைப்பாங்க. அந்த எக்ஸாம் வந்து எதுக்கு அப்படின்னா, நீ என்ன படிச்சிருக்க, நீ என்ன செஞ்சிருக்க அப்படின்றத நீ உனக்கு நீயே பரிசோதனை செஞ்சுக்கிறது. அதுக்கான களம் தான் இவங்க முதல்ல பாபர் மசூதியை தொட்டு இடிச்சு அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கான வேலைகள் எல்லாம் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய உரிமைகளில் நாங்கள் என்றும் நுழைந்தது கிடையாது, நுழைய போவதும் கிடையாது. ஒரு நாள் இந்தியாவுடைய ஆட்சி பீடம் எங்களுக்கிடம் வந்தால் நீங்கள் சுதந்திரமாக வாழ்வீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு போதித்திருப்பது, அவரவர்களுடைய உரிமைகளை அவரவர்களுக்கு வழங்க வேண்டும். அவருக்கு என்ன உரிமையோ அந்த உரிமையை கொடுத்துடணும் அப்படின்னு. இத மாதிரியான தொடர்ந்து நீங்க இஸ்லாமியர்களை ஒடுக்கி கொண்டே இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. எங்களுடைய தலைவர்களிடம் இதை நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம். பார்பர் பள்ளியை நாங்கள் இழந்து விட்டோம். இழந்த பார்பர் பள்ளியை போன்று மீண்டும் ஒரு பள்ளியை நாம் இழக்க வேண்டாம், இழக்கக்கூடாது என்று இந்த தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த தெருமுனை கூட்டத்தின் வாயிலாக கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வடசென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட 53வது வட்ட ராயபுர பகுதி நிர்வாகிகளோடு பணி செய்த அனைத்து நிர்வாகிகளையும் இது போன்ற பணிகளை நீங்கள் தொடர்ந்து கையில் எடுக்க வேண்டும், தோய்ந்துவிடக் கூடாது. நாம் தொடர்ந்து போராடுவோம். நம்முடைய வெற்றி நம்மிடம் மிக அருகாமையில் இருக்கிறது. நாம் தோய்வடைந்து விட வேண்டாம். நாம் களத்தை நோக்கி தொடர்ந்து போராடுவோம். பாசிசத்தை தொடர்ந்து எதிர்ப்போம். பாசிசத்திற்கு எதிராக தொடர்ந்து எங்களுடைய குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கும். வழக்குகளை கண்டு அஞ்ச மாட்டோம். வழக்குகளை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம். இயக்கங்களாக நாங்கள் உருவெடுத்துக் கொண்டே இருப்போம். நீங்கள் தடை செய்து கொண்டே இருங்கள். நாங்கள் மாற்று இயக்கங்களாக எங்களை தயார்படுத்திக் கொண்டு நாங்கள் சென்று கொண்டே இருப்போம். நீங்கள் இயக்கங்களை தடை செய்யுங்கள். எங்களுக்கு அதை பற்றியான கவலைகள் கிடையாது. எங்களுக்கு அடுத்த களத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம். எங்களுடைய களம் தெளிவாக இருக்கிறது. இந்த மக்கள் இங்கு வாழ வேண்டும் என்றால் ஜனநாயக ரீதியிலான போராட்டங்களை கையில் எடுக்க வேண்டும். அரசு சார்ந்த பணிகளில் நாம் நுழைய வேண்டும். அன்பு சகோதரர்களே, நீங்கள் இயக்கமாக ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். இளைஞர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், இங்கு வாழக்கூடிய இளைஞருக்கு என்னுடைய வேண்டுகோள், இளைய சமுதாயம் இன்று மிகவும் ஒரு தவறான பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மதுவிற்கும் மாதுவிற்கும் மிக கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் உள்நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். இங்கு நமக்கான அங்கீகாரம் அழிந்து கொண்டிருக்கிறது. அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அங்கீகாரத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டுமே ஆனால் இளைய சமுதாயம் ஒன்றிணைய வேண்டும். இளைய சமுதாயம் ஒன்றிணைந்தால் ஜனநாயக ரீதியிலான இந்த போராட்டத்தை நம்மால் நிச்சயம் வென்றெடுக்க முடியும். இளைய சமுதாயமே, நீங்கள் தனியாக பயணிக்க வேண்டாம். தனியாக சமூகங்களுக்கு நல்லது செய்கிறோம், பகுதி வாழ் மக்களாக நாங்கள் ஒன்றிணைந்த அந்த பகுதி வாழ் மக்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிறோம் என்று நீங்கள் நன்மை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நன்மைகளை எல்லாம் அவர்கள் தீவிரவாதம் என்று மக்கள் மத்தியில் பேசி உங்களை தீவிரவாதிகளாக ஆக்கி உங்களை வந்து NIA என்ற அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியின் மூலியமாக உங்களுடைய வீட்டிற்கு 100 போலீஸ் 50 போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணி உங்களுடைய களப்பணியை கலைத்து விடுகிறார்கள். உங்களுடைய களப்பணி கலந்துவிடக் கூடாது. உங்களை அழைக்கிறது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம். கண்டன ஆர்ப்பாட்ட களத்தை நோக்கி வாருங்கள், நாம் ஒன்றிணைந்து போராடுவோம், போராட்டத்தின் வாயிலாக வெற்றி பெறுவோம், எங்களுடைய கண்டனங்களை தொடர்ந்து பதிய வைத்துக் கொண்டே இருப்போம் என்று அழைப்பு விடுத்தவனாக என்னுடைய இங்கு சிற்றுரையை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.